ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்க நான் Lalitha. இங்க பாருங்க, என் பையனும் நானும் பீச்சுக்கு வந்திருக்கோம், மெரினா பீச்சுக்கு. இன்னைக்கு வந்து வருஷத்துல கடைசி நாள், நாளைக்கு நியூ இயர். அதனால இன்னைக்கு வந்து நியூ இயர் அட்வான்ஸ் செலிப்ரேஷனுக்காக இங்க வந்திருக்கோம். அப்படியா ராகுல்? ஆமா, சூப்பரா இன்னைக்கு என்ஜாய் பண்ண. அதாவது பீச்ல அலோ பண்ணுனா நைட்டு இங்க இருந்து 12 மணிக்கு செலிப்ரேஷன் பண்ணி தான் வீட்டுக்கு போலான்னு இருக்கோம். இல்ல அப்படின்னா துரத்தி விட்டாங்கன்னா வீட்டுக்கு போற வேண்டியதான். அப்படிதானே ராகுல்? இங்க பாருங்க, மக்கள் கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்கு, அதிகமாலாம் இல்ல. ஆமா, ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப உள்வாங்கி இருக்குங்க. அதனால பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மரம்லாம் மேல வந்துருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்களா, மரம்லாம் எப்படி மேல வந்துருக்கு பாத்தீங்களா? கடல் ரொம்ப உள்ள இருக்கு. அதனால போலீஸ்லாம் வந்து பயங்கரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரையுமே சேஃபா பாத்துட்டு இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது நியூ இயர்க்குன்னு. அதனால ஜாலியா இன்னைக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம்னு நாங்க பீச்சுக்கு வந்திருக்கோம் ஃபேமிலியோட. ஆமா, சூப்பரா ஜாலியா இருக்கு. ஆனா கூட்டம் கம்மியா தாங்க இருக்கு. கூட்டம் கம்மியா இருந்தா தான் நம்மளும் சேஃபா இருக்கலாம். கூட்டம் அதிகமா இருந்தா பயமா இருக்கும், என்ன ஆக போதும் அப்படின்ட்டு. ஜாலியா இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோ தான் கண்டினியூ பண்ண போறோம். என்ஜாய் பண்ணுங்க நீங்களும். ராகுல், நீ குதிரை சவாரி போறியாடா?
நானும் போலாமா? சின்ன பிள்ளையா?
ஏன்டா சின்ன பிள்ளை தான்டா, பெத்த தாய்க்கு என்னைக்கு குழந்தை தான்டா இல்லையா?
நானும் சின்ன பிள்ளையா?
காட்டு பண்ணி உட்காரலாம்டா.
வாங்க எங்க போய் உட்காருவோம்.
இதான் சுத்த போறோம் நைட் வரைக்கும். மக்கள் எல்லாத்தையும் விரட்டி விடுறாங்க போலீஸ்காரங்க. ஏன்னா பொழுது போகுது, தண்ணி எல்லாம் நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு விரட்டி விடுறாங்க. அதான் அங்க நியூ இயர் நாளையா?
நியூ இயர், நியூ இயர் நல்லபடியா போயிடும்.
அங்க பாருங்க, அங்க வேலை நடந்துட்டு இருக்குங்க. அங்கெல்லாம் போக முடியாது. அதனால இந்த சைடுலயே இருக்க வேண்டியதான். இங்க பாருங்க, இங்கெல்லாம் வந்து அங்க வேலை நடந்துட்டு இருக்கு. எப்படா நியூ இயர் வரதுக்கு அது வரைக்கும் இங்க உட்காந்து தம்பி பால் எடுத்துக்கடா, பாலுடா தம்பி வா, யாராவது தூக்கி போயிருவாங்க பால. ஓடி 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 ஓடி. டேய் என்ன கையில எடுத்து பார்த்தா உடச்சு தள்ளுற. டேய் அப்படியே போயிடாதா வீட்டுக்கு. விளையாடுறா விளையாடுறா, உங்களுக்காக தான் பீச்சே. தம்பி விளையாடுறா, பால் விளையாடுறா. ராகுல் பேர் என்ன ராகுல்?
கோலா, ஐஸ் கோலா.
ஐஸ் கோலாவா?
ஆ
நான் வந்து பீச்ல வந்து ஐஸ் கோலா சாப்பிட்டுருக்கோம். உருளைக்கிழங்கு அந்த ரோல் அது அது பேர் என்ன?
ம் ஐஸ் கோலா.
குச்சியில உருளைக்கிழங்கு சுத்தி வைப்பாங்க, ஸ்ப்ரிங் ரோல்.
அது ஸ்ப்ரிங் ரோல்.
அதையும் ஆர்டர் பண்ணிருக்கோம். வருது. ரொம்ப டேஸ்டா இருக்கே, நல்லா இருக்கே. நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆயிட்டோடா போட்டாங்களா இல்லையா? 50 ரூபாயா ஒண்ணு இது. நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஃபுல்லா அந்த ஐஸ் கட்டி சூப்பரா இருக்கா, செம்மையா இருக்கு, ஜாலியா இருக்கு. ராகுல் என்ன ராகுல் சாப்பிடுற?
ஸ்ப்ரிங் பொட்டேட்டோமா?
எனக்குடா அம்மாக்கு தராம சாப்பிடுற?
நீங்க ஐஸ் கோலா சாப்பிட்டீங்க?
ஏய் ஏய் கொஞ்சம் குடுறா, இருடா.
போங்க.
ஏய் ராகுல், ராகுல் ப்ளீஸ் ராகுல், கொஞ்சம் குடு.
இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா. ஆ
நல்லா டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்குல்ல? உள்ள வெளியே சாப்பிடுவியா? நான்சென்ஸ், கொஞ்சம் குடு அம்மாவுக்கு. நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கு அம்மா. ஒரு இது மட்டும் வேணாம் வேணாம் வேணாம்.
Coffee, coffee, tea, coffee, coffee.
இது மட்டும் அவ்வளவுதான்.
மா, என்ன?
சரி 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 சரி. நல்லா இருக்கு டேஸ்ட். வாங்கி அப்ப கொடுக்காம திங்கிறா பாரு.
போங்கம்மா, அதெல்லாம் நான்
10 மாசம் சுமந்து பெத்த தாய்க்கு இது கூட தர மாட்டீனா? குடு.
என்ன ஆயிக்கோங்கம்மா.
கொடுக்க முடியுமா முடியாதா? Happy new year 2024. ஜாலியா இருக்கு. நாங்க வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். Happy new year 2024. செம்ம ஜாலிங்க. Happy new year, happy new year 2024. செம்ம ஜாலியா இருக்கு. நாங்க வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். ராகுல், சுமி, சுமி ஹஸ்பண்ட் எல்லாருமே நாங்க எல்லாரும் ஃபேமிலியோட வந்திருக்கோம். ஹாப்பி நியூ இயர். ஏ ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு. நாங்க வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, பயங்கர வான வேடிக்கை. மணி 11:56க்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா என்ன, பயங்கர நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஜாலியா நாங்க வந்து இப்போ என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வான வேடிக்கையெல்லாம் செம்ம கலக்கலா இருக்குது. ஏ ஜாலி, டம்மு டம்முன்னு சத்தம் வேற, பயங்கர பயங்கரம். செமையா இருக்கு, செமையா இருக்கு, செம்மையா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஏ ராகுல் வேற பாக்குறான். செம்மங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் நான் கொண்டாடினதே இல்லை. The first time இந்த மாதிரி நான் வந்து வான வேடிக்கையோட இந்த மாதிரி நியூ இயர் கொண்டாடுறது சூப்பரா இருக்கு. ஜாலியா என்ஜாய் பண்றேன் நான். ஏ super super super. Happy new year, happy new year, happy new year அனைவருக்கும் happy. செம்ம கூட்டம் பெசன்ட் நகர்ல, சரியான கூட்டம். நாங்க வந்து பீச் அந்த சைடுல இருந்து உட்கார்ந்து அந்த பார்க் மாதிரி இருக்கு. அங்க இருந்து வந்து சர்ச்சில் வந்து நிக்கிறோம். சரியான கூட்டம், செம்ம கூட்டம். வா, அந்த இடத்துல வீடியோ எடுக்கிறதுல போதும் போதும் ஆயிடுச்சு. என் பையன் வேற பாவம் தூக்க கரெக்டா இருந்துட்டு இருந்தான். அப்படியே அவங்க சரி ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு அப்படியே பெசன்ட் நகர் சர்ச்சி தான், பெரிய சர்ச்சி. நான் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு கூட இந்த மாதிரி வீடியோ போட்டுருப்பேன். செம்ம ஜாலியா இருந்துச்சு இந்த year. Happy new year, happy new year. Happy year போறேன். சுமி வேற பாக்குது. செம்ம ஜாலிங்க, பயங்கரமா ஜாலி பண்ணிட்டு போறோம் எல்லாமே. நல்லா இருந்துச்சு இந்த இயரே. பயங்கர கலக்கல் கலக்கல் கலக்கல். எவ்வளவு கூட்டம் பாருங்க, பயங்கர கூட்டங்க. செம்மையா இருக்கு பாருங்க. ஜாலி தான். இது வந்து அங்க பனி இதெல்லாம் வரும்னு சொல்லி உள்ள போனோம். 60 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு கடைசியில பனி அதில் கொட்டல, ஒண்ணும் கொட்டல, சும்மா சாரல் மாதிரி ஏதோ பண்ணாங்க. அப்புறமே எல்லாம் ஃபுல்லா அந்த லைட்லாம் போட்டு செம்ம டான்ஸ் எல்லாம் செம்மையா ஜாலியா என்ஜாய் பண்ணோம். <laughs> ஒரே ஜாலி. ஏன்னா இந்த மாதிரி நான் லைட்ல எல்லாம் நான் நியூ இயர் அன்னைக்கெல்லாம் நின்னதில்ல. நானும் என் பையன், சுமி, சுமி ஹஸ்பண்ட் எல்லாம் செம்மையா போய் ஃபன் பண்ணிட்டோங்க. 60 ரூபாய் டிக்கெட் வாங்கி செம்ம ஜாலியா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா இது மாதிரி பெரிய பெரிய இடத்துல கூட அது மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணோம். செம்மையா இருந்துச்சு. என் வாயெல்லாம் ஒரே பல்லு. சும்மாவே நான் பல்ல காட்டிக்கிட்டு கிடப்பேன், இதுல இது வேற. செம்ம ஜாலியா இருந்தோங்க. அந்த நியூ இயரே அட்டகாசமான நியூ இயர் ஆயிடுச்சு எனக்கு. ராகுல் டான்ஸ் ஆட சொன்னேன், ஆட மாட்டேனா. பின்னால பேக்ரவுண்ட்ல செம்ம மியூசிக் சாங் போட்டுட்டு ஆடினாங்க. செம்மையா இருந்துச்சுங்க. I am very happy. எல்லாரும் இதே மாதிரி ஜாலியா இருங்க. எங்கங்க இங்க பெசன்ட் நகர் பீச்சுக்குள்ளேயே இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் இருக்குங்க. அங்க ஒரு இது மாதிரி பொருட்காட்சி மாதிரி போட்டிருந்தாங்க அந்த இடத்துல.